Hello viewers, welcome back to our channel Tharangai Pratheesh. இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து வீட்டை நான் எப்படி வந்து மங்களகரமாகவும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததாகவும் வச்சுருக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்கிறேங்கிறதான் இன்றைய பதிவில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வீட்டுக்கு வந்து முக்கிய அழகு கொடுக்குறதே அந்த வீட்டில் நம்ம போடுற கோலம் தான். ஒரு சின்ன கோலம் போட்டாலே போதும், அவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு தன்மையை கொடுக்கும். இது பார்த்தா அறிவியல் ரீதியாக சொல்லணும்னா ஒரு கோலம் போடுறவங்களோட ஒரு கற்பனை திறனையும் அதிகப்படுத்தும், நமக்கான ஒரு மன அமைதியையும் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரைடே ஆனால் இந்த மாதிரி நான் வந்து காவி கொடுத்துருவேன். என்னோடய பதிவை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய எல்லா பதிவுலையுமே இந்த காவியை வந்து கீழே கொடுத்துட்டு அதுக்கு மேலே கோலம் போடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டு தரை கொஞ்சம் சரியில்லை, அதுதான் உண்மையான ரீசன். அந்த காவியை போட்டுட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி வந்து கோலம் வந்து எப்பொழுதுமே வந்து போடுவேன். இந்த கோலம் போட்டுட்டு எல்லோரும் வந்து மஞ்சள் குங்குமமும் வைக்கிறாங்க. இந்த மஞ்சள் குங்குமம் வந்து ஒரு மங்களகரமான பொருள். இதை வந்து நம்ம வாசலில் வச்சு நிறைய பேரோட காலில் மிதிப்படும். அதனால் வந்து இதை வந்து தவிர்த்துட்டு மஞ்சள் கலர் சிகப்பு கலரில் வந்து கலர் பொடி இருக்குல்ல, அதை பயன்படுத்துங்க. அது பார்க்க மஞ்சள் குங்குமம் வச்ச மாதிரி ரொம்ப மங்களகரமாகவே இருக்கும். இந்த துளசி செடி பார்த்தா நிறைய இந்த மாதிரி கருப்பு கருப்பாக பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இனிமேல் வெயில் சீசன் வந்துருமா, அதனால் வந்து இதில் வந்து இந்த ஒரு பிரச்சனை வரும். இதுக்கு நம்ம வேப்பெண்ணையும் சோப்பு தண்ணியும் கலந்து நம்ம தெளிச்சிட்டோன்னா அது அப்படியே வந்து எல்லாமே இறந்து போயிடும். இல்லைன்னா வந்து மைதா மாவு கலந்து தண்ணி தெளிக்கணும், அப்படியே பிடிச்சிக்கிட்டு எல்லாமே செத்து போயிடும். மைதாவும் வேப்பெண்ணையும் கலந்து தெளிக்கணும், எல்லா பூச்சியுமே இறந்து போயிடும். இப்போ நான் வந்து காலைல வந்து கோலத்தை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து துளசி மாடத்துக்கு வந்து எல்லா பூஜையும் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுருவேன். அங்கேயும் வந்து எல்லாமே கோலம்லாம் எல்லாமே போட்டேன். இதுதான் எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ். கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், இவ்வளோ தான். இந்த இதுவே வந்து எனக்கு பார்த்தா ஒரு மங்களகரமாக ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கும். இப்போ மொதல் நாள் பார்த்தா அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நம்ம கோலம் போடாத இருந்த வச்சு அந்த வீட்டோட பார்த்தா லக்ஷ்மி கடாட்சமே இல்லாத மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்துச்சு. எல்லாருமே அதை உணர்ந்து பாருங்கள். ஒரு டெய்லியுமே ஒரு சின்னோண்டு கோலம் போட்டுட்டு கோலம் போடுங்க, அது ரொம்பவே நல்லது வீட்டுக்கு. இப்போ அடுத்து பார்த்தா நம்மளுடைய தலைவாசல், ஒரு வீட்டோட உயிரோட்டமே அந்த நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலில் பார்த்தா நான் வந்து ஒரு லக்ஷ்மியோட பாதம் வந்து ஒட்டி வச்சுருப்பேன். இது வந்து நான் ஆல்ரெடி வந்து நிலைவாசல் பூஜை வந்து கொடுக்கும்போது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். பச்சரிசி மாவால் வந்து கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. பச்சரிசி மாவு இல்லைன்னா பச்சரிசி அரைச்சிட்டு அதில் கோலம் போட்டோன்னா காலில் மிதிப்படாது, மெயினாக வந்து அலையாது.
பக்கத்துலேயே வந்து குட்டியாக வந்து ஒரு ஸ்டாண்ட் அடித்து வந்து ஒரு பிள்ளையார் வச்சுருப்பேன். அந்த பிள்ளையாரை வந்து வழிபாடு பண்ணிவிட்டு நிலைவாசலுக்கும் வந்து லக்ஷ்மி மந்திரங்கள், நமக்கு தெரிஞ்ச மந்திர பூஜைகள் எல்லாம் அந்த பாதத்துக்கு வந்து பண்ணிவிட்டு தீபம் தூபம் எல்லாம் காட்டுவேன். இது வந்து உள்வாசல், அதாவது வந்து அந்த என்ட்ரன்ஸுக்கு கேட்டுக்கு உள்ளே உள்ளது. இவ்வளோ தான் வந்து வீட்டோட நிலைவாசல். முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து வந்து நான் வந்து கிச்சனில் தான் வந்து கிச்சன்லாம் வந்து மொதல் நாள் இரவே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ மறுநாள் வந்து பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு காலைல எல்லா டிஃபனும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணுவேன். எப்பொழுதுமே நம்ம வந்து சிங்கில் வந்து பாத்திரத்தை வந்து போடாமல் இருந்திங்கனாலே கிச்சன் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். சில பேர் வந்து நைட்டு வந்து என்னால் வந்து கிச்சனில் உள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவ முடியாதுங்கிறவங்க கூடுமான வரைக்கும் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வந்து சிங்கில் வந்து போட்டு தண்ணியெல்லாம் அலசிடுங்க. இந்த சாப்பாடு மீதி வச்சு போடாமல் அந்த சாப்பாடை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியால் இது பண்ணிட்டு கிச்சனை வந்து தொடச்சி விட்டு காலைல கூட கழுவிக்கலாம், தப்பு இல்லை. நான் இந்த இடத்துல என்ன பண்ணுவேன்னா, அடுப்புகிட்ட வந்து நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட்டுட்டு அன்னபூரணி சிலை வந்து குட்டியாக இருக்கும். இதை நான் எப்போதும் வந்து கிச்சனில் வந்து வச்சுருக்க வந்து எனக்கு இடம் வசதி இல்லை, அதனால் வந்து பூஜை ரூமில் தான் வந்து வச்சுருப்பேன். அந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் வந்து கிச்சனில் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த உப்பு ஜாடிக்கு இந்த அரிசி வச்சுருக்கிறதுக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்து ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மட்டும் ஏற்றி வைப்பேன். ஏன்னா இங்கே வந்து நான் நெருப்பை கொண்டு வந்து தூபம்லாம் போட மாட்டேன், ஏன்னா கிச்சன் அடுப்படியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பண்ண மாட்டேன். அவ்வளோதான். பாக்கி எங்கே பார்த்தாலும் வந்து தூபம் எல்லாம் காட்டிப்பேன். இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, கிச்சனில் வந்து அகல் ஏற்றும் போது கீழே வந்து உப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுவேன். ஏன்னா உப்புக்கு வந்து பா நெகட்டிவ் தாட்ஸை அதிகமாக எடுத்துரும். கிச்சனில் எப்போ பார்த்தா இந்த ஸ்மெல்லுலாம் இருக்கும். அதனால் வந்து அந்த ஒரு ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வந்து பண்ணுவேன். இதை முடிச்சுட்டு வந்து டேரெக்டாக வந்து பூஜை ரூம் தான். பூஜை ரூமில் பார்த்தா அந்த வெள்ளிக்கிழமைங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வெள்ளிக்கிழமையில எல்லா சிலைகளுக்கும் அபிஷேகம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த வெள்ளிக்கிழமை வரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சிலைக்கும் அபிஷேகம் பண்ணி மொதல் நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேன். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது நம்மளால் வந்து காலைலேருந்து இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வர வரைக்கும் கரெக்டாக மணி நான் பன்னெண்டு மணி ஆகிடும். நான் கரெக்டாக வந்து சாம்பிராணி போடுறதுக்கு. சாம்பிராணி வந்து நான் இந்த மெத்தடில் தான் போடுவேன் எப்போதுமே. இதில் வந்து நான் என்னென்னலாம் போட்டு போடுறேங்கிறது உங்களுக்கு பதிவு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இதில் வந்து நான் யூஸ் பண்ணுற சாம்பிராணி பார்த்திங்கன்னா சதுரகிரி சாம்பிராணி தான். எல்லா சிலைகள் ஒரு ரெண்டு ஸ்லாப் வச்சுருக்கேன். அதில் ஃபுல்லாக பார்த்தா சிலைகள் ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். எல்லாருக்கும் வந்து அழகாக இப்படி தான் இப்படி தான் சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கேன். நிலைவாசல்லையும் இப்படி தான் வச்சு வெள்ளிக்கிழமையில மட்டும் இப்படி தான் பண்ணுவேன். மற்ற நாட்களும் சாம்பிராணி டெய்லியுமே போடுவேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப் காலையில் சாயந்தரம் வந்து நார்மலாக கொளுத்தி வைப்பேன். தூப காலில் டெய்லியுமே கொட்டாங்குச்சி வச்சு அந்தந்த தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு சாம்பிராணி காட்டுவேன். இப்போ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை வச்சு ஒரு தூபம் ஏ தீபம் வந்து ஒன்று ஏற்றிடுவேன். அது நல்லா பார்த்தா அந்த கண் திருஷ்டி இருந்தால் பட்ட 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 பட்டன்னு நல்லா வெடிக்கும், அதிலே தெரியும். அடுத்து பார்த்தா தசாங்கம். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த தசாங்கத்தை வந்து நான் ரெகுலராக வந்து ஏற்றுவேன். வெள்ளிக்கிழமை வந்து லக்ஷ்மிக்கு உரிய நாள்னு சொல்லிட்டு, சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு உரிய நாள். அதனால் இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் இந்த தசாங்கத்தை ஏற்றி வச்சிருவேன். தசாங்கம் ஏற்றி பாருங்கள், அந்த பூஜை ரூமு என்ன ஒரு ஸ்மெல்லாக இருக்குன்னு. இன்னொன்று என்னென்னா, நம்ம பூஜை ரூமில் வந்து தெய்வம் இருக்கிறதுங்கிறத நமக்கு நிச்சயமாக உணர்த்துவாங்க. எப்படின்னா, அந்த நம்ம பூஜை பண்ணும் போது அந்த பல்லி வந்து பூஜை ரூமில் இருக்கணும். பல்லி பூஜை ரூமில் இருந்துச்சுனாலே அந்த வீட்டில் நிச்சயமாக தெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். நான் நிறைய பதிவில் பேசும்போது எப்பொழுதுமே அந்த கெவுளி சவுண்டு கேட்கும். நான் நிறைய என்னோடய வீடியோஸ்லாம் நான் உணர்ந்திருக்கேன். நான் பூஜை ரூம்லேருந்து சில வீடியோலாம் பேசும்போது அந்த மாதிரி கெவுளி சவுண்ட்லாம் வந்து ஃபுல்லாக கேட்கும். அதே மாதிரி வந்து நம்ம பூஜைக்குள்ளே உ உள்ளே என்ட்ராகும்ல, அப்போ பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்மெல்லு ஒன்று வரும். அப்புறம் பூஜை பண்ணும் போது பார்த்திங்கன்னா யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம யாருன்னு போய் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தெய் ஒரு தெய்வீக தன்மையோட அறிகுறியாக நான் நினைக்கிறேன். இவ்வளோ தான். இப்படி தான் வந்து நான் வந்து வெள்ளிக்கிழமையில ரொம்ப எளிமையான முறையில் பூஜை பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல், பாயசம் அந்த மாதிரி வந்து நெய்வேத்தியம் வச்சுருவேன். இந்த வீக் வந்து பழம் தான் வந்து வச்சுருக்கேன். அது வியாழக்கிழம வந்து நான் வந்து குபேரர் பூஜை பண்ணேன். அந்த குபேரர் பூஜை பண்ணும் போதே அந்த பூவெலாம் கொஞ்சம் வாடாமல் தான் இருந்துச்சு. அந்த பூவே வந்து அப்படியே விட்டுட்டேன். அதேமாதிரி சாய்பாபாவுக்கும் வச்சுட்டேன். இப்போ இதில் உள்ள வந்து பூஜை பாத்திரம் கூட பார்த்திங்கன்னா போன வீக் தான் கழுவுனேன். இந்த வீக் நான் கழுகவே கழுவலை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சில பேர்லாம் வந்து நினைக்கிறாங்க டெய்லியுமே பூஜை ரூமை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போல், டெய்லியுமே வந்து பூஜை டெய்லி பூஜை பண்ணுறது உண்மை தான். ஆனால் டெய்லியுமே க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ரேர் தான். இவ்வளோ தான். நான் ஃப்ரைடே வந்து இப்படி தான் வந்து நான் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.